அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்திலிருந்து இப்போது உம்மு ஸுலைம் பின்த் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை வாசிப்போம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி கொண்டு 2 வாரங்கள் கூட ஆகியிருக்கவில்லை. ஹுனைன் பள்ளத்தாக்கில் பெரியதொரு படை முஸ்லிம்களுக்கு எதிரான போருக்கு தயாரானது. ஹவாசின் என்னும் பது கோத்திரத்தினர், தகீஃப் என்னும் அவர்களின் உப கோத்திரத்தினர் எல்லாம் இணைந்து கொண்டு அழித்து ஒழிப்போம் இந்த முஸ்லிம்களை என்று போருக்கு தயாராகிவிட்டிருந்தனர். மக்காவிலிருந்து பெரியதொரு படையெழுப்பி ஹுனைன் சென்று அவர்களை எதிர்கொண்டார்கள் நபி அவர்கள். அந்த போரில் முஸ்லிம் படைகளுடன் கலந்து கொண்டு பயணம் புரிந்தார் பெண்மணி ஒருவர். அவர் இடையில் உடைவாள். அதை கண்ட அவர் கணவர் நபி அவர்களிடம் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, இதோ பாருங்கள், என் மனைவி உடைவாள் ஒன்றை வைத்திருக்கிறார் என்றார். அதற்கு, ஆம், வாய்ப்பு கிடைத்தால் அல்லாஹுவின் விரோதிகளின் குடலை குத்தி கிழிப்பேன் என்று விரைந்து பதில் வந்தது. அவர் உம்மு ஸுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. ருமைசா பின்த் மில்ஹான் அன் நஜ்ஜாரியா என்பது உம்மு சுலைமின் இயற்பெயர். ருமைசாவுக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. சஹ்லா, ருமைலா, ருமைத்தா, மலிகா, குமைசா என்று சிறு பட்டியல் அளவிற்கு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் வரலாற்றில் புகழ்பெற்று நிலைத்து போன பெயர் உம்மு ஸுலைம். யத்ரிபில் தன் கணவர் மாலிக் பின் அந்நலுருடன் மனமொப்பி வாழ்ந்து கொண்டிருந்தார் உம்மு ஸுலைம். இவர்களுக்கு மகன்களும் இருந்தனர். இந்நிலையில் யத்ரிபிலிருந்து மக்காவிற்கு சென்ற யாத்ரீகர்கள் முஹம்மது நபியை சந்தித்து முதல் அகபா உடன்படிக்கை ஏற்பட, அதை தொடர்ந்து முஸவ்வைப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய பிரச்சாரம் யத்ரிபில் துவங்கியது. அந்த பிரச்சாரம் உம்மு சுலைமின் வீட்டு கதவை தட்ட செய்தி அவர் நெஞ்சில் சென்று பதிந்து கொண்டது. இஸ்லாத்தின் சத்தியத்தை புரிந்து கொண்ட அவர் இஸ்லாத்திற்குள் நுழைந்து விட்டார். ஆனால் அவருடைய கணவர் மாலிக்குக்கு மூதாதையரின் பழைய வாழ்க்கை முறையை விட முடியவில்லை. இஸ்லாத்தை ஏற்றதற்கான முதல் சோதனையை எதிர்கொண்டார் உம்மு ஸுலைம். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சினை உருவானது. மாலிக் தம் மனைவியை புதிய மார்க்கத்திலிருந்து மீட்டெடுத்துவிட மிகவும் பிரயாசைப்பட்டார். எதுவும் சரிவரவில்லை. உம்மு ஸுலைம் தமது கொள்கையில் மிகவும் உறுதியாக இருந்தார். அத்தோடு இல்லாமல் தம் மகன் அனஸ் இப்னு மாலிக்கையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி போதனை செய்ய ஆரம்பித்து விட்டார்.
மாலிக் மனைவியுடன் சண்டையிட்டார், பொறுத்திருந்து பார்த்தார். கடைசியில் கோபமாய் கிளம்பி சிரியா சென்று விட்டார். ஆனால் அவருக்கு அங்கு மரணம் காத்திருந்தது. அவருடைய எதிரி யாரோ ஒருவன் அவரை கொன்றுவிட இறந்து போனார் மாலிக். இந்த செய்தி ஜைத் இப்னு சஹல் அன்-நஜ்ஜாரி என்பவரை வந்தடைந்தது. அதுதான் ஹஜ்ரஜ் பெருங்குலத்தின் பிரிவான பனு நஜ்ஜார் கோத்திரத்தின் தலைவர் அபூ தல்ஹாவின் இயற்பெயர். உம்மு ஸுலைம் விதவையாகி போன துக்கச் செய்தி அபூ தல்ஹாவுக்கு துக்கத்துக்கு பதிலாய் உற்சாகத்தை அளித்தது. காரணமில்லாமல் இல்லை. அப்போதைய யஸ்ரிபில் உம்மு ஸுலைம் மிகச்சிறந்த நல்லொழுக்கங்கள் நிறைந்த மாது, அறிவாற்றலில் மிகைத்திருந்தவர். இத்தகைய ஒரு மங்கையை மனைவியாக அடைவது பாக்கியம் என்று நிறைய ஆண்கள் ஆர்வமுடன் காத்திருந்தனர். அவர்களை தாம் முந்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார் அபூ தல்ஹா. அதற்குரிய தகுதிகளும் அவருக்கு இருந்தன. அழகானவர், அவர் சார்ந்திருந்த இனத்தின் தலைவர், ஏராளமான சொத்து, சமூகத்தில் நல்ல அந்தஸ்து என்பதெல்லாம் இருக்க உம்மு சுலைமின் அதே பனு நஜ்ஜார் கோத்திரம்தான் இவரும். தவிர அக்கோத்திரத்தின் மிகச்சிறந்த போர் வீரர். யஸ்ரிப் நகரிலேயே அவர் ஒரு அசாத்திய வில்லாளி. இத்தகைய தகுதிகள் அமையப்பெற்ற தம்மை மணமுடிக்க உம்மு சுலைமுக்கு ஆட்சேபம் இருக்க முடியாது என்று அவருக்கு திட்டவட்டமாக தோன்றிவிட உடனே பெண் கேட்க கிளம்பிவிட்டார் அபூ தல்ஹா. வழியில்தான் அவருக்கு அந்த எண்ணம் தோன்றியது. மக்காவிலிருந்து வந்திருக்கும் முசப் பின் உமைர் எனும் முஸ்லிம் பிரச்சாரகரால் பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை போல் இவரும் முகம்மதை ஏற்றுக்கொண்டு அவரது மார்க்கத்தை தழுவியுள்ளாரே, அதனால் என்னை வேண்டாம் என்று மறுத்து விடுவாரோ? மனம் சமாதானம் பேசியது. அதெல்லாம் மறுக்க மாட்டார். அவருடைய முதல் கணவனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கவில்லையே, எனவே அது ஒரு பிரச்சனையாக அமைய வாய்ப்பில்லை. உம்மு சுலைம் வீட்டை அடைந்து அனுமதி பெற்று உள்ளே நுழைந்தார் அபூ தல்ஹா. அங்கு உம்மு சுலைமின் மகன் அனசும் இருந்தார். சுற்றி வளைக்காமல் நேரடியாக தான் வந்த நோக்கத்தை தெரிவித்து விட்டார் அபூ தல்ஹா. அபூ தல்ஹா, உம்மை போன்ற ஒரு கண்ணியவானை மணமுடிப்பது நற்பேறு, தட்டி கழிக்க முடியாத வரன் நீர். ஆயினும் நான் உம்மை மணந்து கொள்ள முடியாது. ஏனெனில் எனக்கு நீர் வேற்று சமயத்தவராக இருக்கின்றீர் என்று பதிலும் நேரடியாக வந்தது. அபூ தல்ஹாவுக்கு ஆச்சரியம். அவரால் நம்ப முடியவில்லை. மதத்தை காரணமாக கூறுவது ஒரு சாக்கு போக்காகத்தான் இருக்க வேண்டும். அநேகமாய் தம்மை விட செல்வந்தனையோ தமது கோத்திரத்தை விட சக்தி வாய்ந்த கோத்திரத்தை சார்ந்த வேறு எவரையோ அவர் முன்னரே தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது.
உண்மையை சொல்லுங்கள், ஏன் என்னை மனம் புரிந்து கொள்ள மறுக்கிறீர்கள் உம்மு ஸுலைம்? வேறு காரணம் ஏதும் இருக்கும் என்று நினைக்கிறீர்களா என்ன? ஆம், மஞ்சளும் வெள்ளையும். அதாவது மஞ்சளும் வெள்ளையும், தங்கமும் வெள்ளியும். தங்கமும் வெள்ளியுமா? ஆச்சரியமாக கேட்டார் உம்மு ஸுலைம். அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. அபூ தல்ஹா, அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் சாட்சியாக கொண்டு பகர்கிறேன். நீங்கள் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களிடமிருந்து ஒரு குன்றிமணி தங்கம் வெள்ளி என்று எதுவும் பெறாமல் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்பதை மட்டுமே மனக்கொடையாக மகராக ஏற்றுக்கொண்டு நான் உங்களை மணந்து கொள்வேன். கார், பங்களா, நகை, நட்டு என்று கொஞ்சம் கூட அருவருப்போ கூச்சமோ இல்லாமல் பெண் வீட்டாரிடம் வரதட்சணை கேட்டு வாங்கும் நம் சமுதாய மக்களுக்கு இதில் நிறைய விஷயம் அடங்கியிருக்கிறது. மணக்கொடையை மணமகன்தான் அளிக்க வேண்டியது கட்டாயம் என்பது ஒருபுறம் இருக்க, இங்கு குறிப்பாய் மணமகள் கோரியது இஸ்லாமிய வரலாற்றில் ஓர் அற்புத நிகழ்வு. பணமாவது நகையாவது என்று இகலோக வஸ்துகளை உதறி தள்ளிவிட்டு மனம் புரிய இரு உலகிற்கும் மேன்மை சேர்க்கும் மனமாற்றம் கேட்டார் உம்மு ஸுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. வாழ்க்கைக்கு தேவையான சௌகரியங்களை மனைவியர் தம் கணவரிடம் கேட்டு பெறுவதில் தவறேதும் இல்லைதான். ஆனால் கணவனிடம் அடிப்படையாய் என்ன விழைய வேண்டும், முன்னுரிமை எதற்கு அளிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நம் பெண்கள் உணர்ந்து கொள்ள இதில் அளவற்ற பாடம் ஒளிந்திருக்கிறது. உம்மு சுலைமின் பதிலை கேட்டு அபூ தல்ஹா மிகவும் யோசித்தார். அரிய விலையுயர்ந்த மரத்தால் செய்யப்பட்ட கடவுள் சிலை ஒன்று அவரிடம் இருந்தது. அது அவரது நினைவிற்கு வந்தது. அவர் குலத்து கண்ணியத்தின் அடையாளமான அதை எப்படி துறப்பது? அதை புரிந்து கொண்ட உம்மு ஸுலைம், அபூ தல்ஹா, நீங்கள் கடவுள் என்று வணங்கும் அந்த சிலை பூமியிலிருந்து முளைத்தது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள் தானே என்று கேட்டார். ஆம், ஒரு மரத்திலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு பகுதியை சிலையாக வடித்து தாங்கள் கடவுள் என்கிறீர்கள். மீத பகுதிகளை எடுத்துச் சென்றவர்கள் நெருப்புக்காக அதை பயன்படுத்தி குளிர்காயவோ சமையலுக்கோ உபயோகப்படுத்துகிறார்கள். இது தங்களுக்கு விந்தையாகவோ சங்கடமாகவோ தோன்றவில்லையா? அபூ தல்ஹா, மீண்டும் கூறுகிறேன், தாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதுவே தாங்கள் எனக்களிக்கும் மகர். பலமான யோசனைக்கு பின் இணங்கினார் அபூ தல்ஹா. நான் முஸ்லீமாக வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டும்? கூறுகிறேன், மிக எளிது. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறில்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் தூதர் என்று சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு தங்கள் வாயால் சாட்சி பகர வேண்டும். அவ்வளவே. வீட்டிற்கு சென்றதும் தங்களது சிலைகளை அப்புறப்படுத்தி விடுங்கள்.
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறில்லை என்று நான் சாட்சி பகர்கிறேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் தூதர் என்று சாட்சி பகர்கிறேன். பூரண திருப்தியுடன் இஸ்லாத்தினுள் அடியெடுத்து வைத்தார் அபூ தல்ஹா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்த சில நாட்களில் இருவருக்கும் திருமணம் நிகழ்வுற்றது. அதற்கு முன் யாரும் கேள்விப்பட்டிராத விசித்திரமில்லையாது? வியந்தது மதீனா நகரெங்கும் அதே பேச்சு. கேட்டியா செய்தியை? உம்மு சுலைம் அடைந்ததைப் போல் சிறப்பான மணக்கொடையை இதுவரை எந்த பெண்ணுமே பெற்றதில்லை. தன்னை மணக்க விரும்பியவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது மட்டுமே போதும் என்று கேட்டு வாங்கியிருக்கிறார். என்னே சிறப்பு! வரலாற்று புகழ்மிக்கது இரண்டாவது அகபா உடன்படிக்கை. நபி அவர்களை அகபாவில் சந்தித்து சத்தியப்பிரமாணம் செய்த 75 பேர் கொண்ட குழுவில் முக்கியமானவர்கள் அபூ தல்ஹாவும் அவருடைய மனைவி உம்மு சுலைமும். அன்றைய உடன்படிக்கையின் போது யத்ரிபில் ஏற்பட்டிருந்த முஸ்லிம் சமூகத்திற்கு 12 பேர்களை தலைவர்களாக நியமித்தார்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுள் அபூ தல்ஹாவும் ஒருவர். உம்மு சுலைம் தன் முதல் கணவருக்கு ஈன்றெடுத்த மகன் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அப்பொழுது 10 வயது இருக்கும். ஒரு நாள் அவரை அழைத்து கொண்டு தம் கணவர் அபூ தல்ஹாவோடு நபி அவர்களிடம் வந்தார் உம்மு சுலைம். அல்லாஹுவின் தூதரே, இதோ என் மகன் அனஸ், தங்களுக்கு பணிவிடை செய்ய ஒப்படைக்கிறேன் என்று ஒப்படைத்துவிட்டு சென்று விட்டார். இஸ்லாத்தை ஏற்றோமா, கடமைகளை நிறைவேற்றிவிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தோமா என்றெல்லாம் நின்று விடாமல் நபி அவர்களை நேசித்தார்கள் அவர்கள். இஸ்லாமே மூச்சும் பேச்சுமாயாகி போனார்கள். தன்னலம், இகலோக பெருமை, உலக வாழ்க்கையில் போட்டி என்பதையெல்லாம் மறுத்து மறந்துவிடும் பக்குவம் ஏற்பட்டு போயிற்று அவர்களுக்கு. எனவே மகனையே அல்லாஹ்வின் தூதரிடம் முழுக்க முழுக்க ஒப்படைத்துவிடும் அளவிற்கு உறுதி ஏற்பட்டு போனார்கள். அவரை அன்பாய் அரவணைத்து ஏற்றுக்கொண்டார்கள் நபி அவர்கள். அதன் பின் நபி அவர்களின் ஆயுட்காலம் முழுவதும் அவர்களுக்கு பணிவிடை செய்தே வளர்ந்தார் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. கூடவே சிறப்பாய் வளர்ந்தோங்கிக் கொண்டிருந்தது அவரது ஞானமும். நபி அவர்கள் மதீனாவில் இருந்தாலும் சரி, பயணம் செல்ல நேரிட்டாலும் சரி, அவர்களை விட்டு அனஸ் பிரிந்ததே இல்லை. உம்மு சுலைமுக்கு சகோதரி ஒருவர் இருந்தார். அவர் பெயர் உம்மு ஹராம் பின்த் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு ஹராமின் கணவர் உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களின் மற்றொரு சிறப்பு தோழர். இந்த குடும்பத்தினர் மீது நபி அவர்களுக்கு சிறப்பானதொரு கரிசனம் இருந்து வந்தது. அதற்கு காரணம் அவர்கள் இருவரின் கணவர்களும் தம்முடைய சிறப்பான தோழர்கள் என்பதால் மட்டுமல்ல, அக்குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உயிர் தியாகமும் ஒரு காரணம்.
இவர்களுடைய சகோதரன் எனக்காக போரிட்டு கொல்லப்பட்டு விட்டான் என்று அவ்வப்போது நபி அவர்கள் நினைவு கூறும் அளவிற்கு பெரு நிகழ்வொன்று நிகழ்ந்திருந்தது. அந்த சகோதரன் யார்? அது என்ன நிகழ்வு? பார்ப்போம். உம்மு ஸுலைம், உம்மு ஹராம் ஆகிய இருவருக்கும் சகோதரர் ஒருவர் இருந்தார். ஹராம் இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு. ஓதுவதும் தொழுவதும் சிறப்பான ஆன்மீக வழிபாடுமாய் வாழ்ந்து கொண்டிருந்த தோழர்களுள் ஒருவர் அவர். ஒரு நாள் அபூபரா என்னும் ஆமிர் இப்னு மாலிக் என்பவன் நஜ்து பகுதியிலிருந்து மதீனா வந்து நபி அவர்களை சந்தித்தான். அனைவருக்கும் அழைப்பு விடுப்பது போல் அவனுக்கும் இஸ்லாமிய அழைப்பு விடுத்தார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனைத்தையும் கேட்டுக்கொண்டான் அவன். ஆனால் அதில் அவனுக்கு தீர்மானமான முடிவு ஏற்படவில்லை. எனவே அவன் இந்த இஸ்லாமிய அழைப்பை ஏற்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அல்லாஹுவின் தூதரே, உங்களின் தோழர்கள் எங்கள் ஊருக்கு வந்து இந்த செய்தியை சொன்னால் என் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன். எனவே என்னுடன் சிலரை அனுப்பி வையுங்கள் என்று கோரிக்கை வைத்தான். சில நாட்களுக்கு முன் இவ்விதமான அழைப்புக்கு இணங்கி சில தோழர்கள் சென்றிருந்தனர். அர்ராஜி என்னும் இடத்தில் அவர்களுள் நால்வர் நயவஞ்சகமாய் கொல்லப்பட்டிருந்தனர். இருவர் சிறைபிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருந்தனர். அந்நிகழ்வின் துக்கம் மறையாமல் இருந்த நேரம் அது. எனவே இத்தகைய கோரிக்கையை ஏற்று தம் தோழர்களை அனுப்புவதில் நபி அவர்களுக்கு நிறைய தயக்கம் இருந்தது. நஜ்துவாசிகளால் என் தோழர்களுக்கு ஆபத்து நேரிடலாம் என்று அஞ்சுகிறேன் என்று கூறிவிட்டார்கள் அவர்கள். அப்படியெல்லாம் ஏதும் நிகழாமல் இருக்க நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்றான் அபூபரா. குலமோ கோத்திரமோ யாருக்கேனும் தாம் பாதுகாவல் என்று அறிவித்து விட்டால் பிற கோத்திரத்தினர் அவர் மீது கை வைக்காமல் தவிர்த்து கொள்வது அரபியரின் வழக்கம். எனவே அபூபராவின் உத்தரவாதத்தை ஏற்றுக்கொண்டு சிறந்த 70 தோழர்களை தேர்ந்தெடுத்து நஜ்து பகுதிக்கு அனுப்பி வைத்தார்கள் நபி அவர்கள். 70 பேரும் சிறந்தவர்கள் என்றால் மிகச் சிறந்தவர்கள். குரானை கற்று தேர்ந்தவர்கள். பகலில் விறகு பொறுக்கி விற்று திண்ணை தோழர்களுக்கு உணவு வாங்கி வருவார்கள். இரவில் குரான் ஓதுவதும் தொழுவதும் என்று படு ஈடுபாட்டுடன் கூடிய ஆன்மீக வழிபாடு. இப்படியாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் அவர்கள். இந்த 70 பேர்களுள் ஒருவர் ஹராம் இப்னு மில்ஹான். அனைவரும் புறப்பட்டு வேறு மஊனா கிணறு என்னும் இடத்துக்கு சென்றார்கள். அந்த இடம் பனு ஆமிர் ஹர்ரா, பனு சுலைம் என்னும் கோத்திரத்தினருக்கு மத்தியில் அமைந்திருந்தது. எல்லோரும் அங்கு தங்கிக் கொண்டு உம்மு சுலைமின் சகோதரர் ஹராம் இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் நபி அவர்களின் கடிதத்தை கொடுத்து ஆமிர் இப்னு துஃபைல் என்பவனிடம் அனுப்பினர்.
ஆமிர் இப்னு துஃபைல் என்பவன் அவனுடைய கோத்திரத்தின் முக்கிய புள்ளி. கடிதத்தை படித்துவிட்டு செய்தி பிடிக்கவில்லை என்றால் எனக்கு இதெல்லாம் ஒத்து வராது, நீங்கள் உங்கள் ஊருக்கு போகலாம் என்று அவன் ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் கொடூரத்தனம் புரிந்தான் அந்த அயோக்கியன். ஹராம் அளித்த கடிதத்தை அவன் முழுவதுமாக கூட படித்து முடிக்கவில்லை. தன் ஆளுக்கு கஞ்சாடை புரிய அவன் சிறு ஈட்டி ஒன்றை எடுத்தான். ஹராம் இப்னு மில்ஹானின் முதுகுப்புறத்திலிருந்து குத்தினான். முடிந்தது. சடுதியில் அனைத்தும் நிகழ்ந்து முடிந்தது. ஊடுருவிய ஈட்டியையும் குருதி பெருக்கெடுத்ததையும் உணர்ந்த ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு உரத்து தெளிவாய் உரைத்தார். அல்லாஹு அக்பர், கஅபாவின் இறைவனின் மீது சத்தியமாக கூறுகிறேன், நான் வெற்றி பெற்று விட்டேன். சற்றும் எதிர்பாராமல் குத்தப்பட்டு ரத்தம் பெருக்கெடுக்கும் அத்தருணத்தில் அது தம் மரணத்தின் ஒப்பற்ற வெற்றி என்று சட்டென ஒருவர் சொல்ல முடியும் என்றால் ஈமானின் வலு எத்தகையதாக இருந்திருக்க வேண்டும். உலக வாழ்க்கையை எவ்வளவு அற்பமாக கருதி இருக்க வேண்டும். அபூபராவின் பாதுகாப்பு உடன்படிக்கை அந்த நபி தோழர்களுக்கு இருப்பதையெல்லாம் சட்டையே செய்யாமல் சில கோத்திரத்து மக்களை துணைக்கு அழைத்து வைத்துக் கொண்டு அனைவரையும் சுற்றி வளைத்தான் ஆமிர் இப்னு துஃபைல். எதிர்த்து கடுமையாக போரிட்டனர் அந்த தோழர்கள். படைபலத்தில் மிகைத்திருந்த எதிரிகள் அந்த தோழர்கள் அனைவரையும் கொன்று போட்டனர். படுகாயங்களுடன் வீழ்ந்த கஅப் இப்னு ஸைத் இப்னு நஜ்ஜார் இறந்து விட்டதாக கருதியதால் அவரும் தன் தாய் ஏதோ ஒரு காலத்தில் நேர்ச்சை செய்திருந்தால் என்பதற்காக கைது செய்யப்பட்ட அம்ரிபுனு உமையாவை ஆமிர் இப்னு துஃபைல் விடுவித்ததாலும் கஅபு, அம்ரிபுனு உமையா அல் அம்ரி ஆகிய இருவர் மட்டுமே உயிர் பிழைத்தனர். இந்த நிகழ்வு எல்லையில்லா துக்கத்தை அளித்தது நபி அவர்களுக்கு. அதனால் இந்த போரில் கொல்லப்பட்ட ஹராமின் சகோதரிகளிடம் தனிச்சிறப்பான அக்கறையும் பாசமும் ஏற்பட்டது நபி அவர்களுக்கு. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, உம்மு ஸுலைம் ரலியல்லாஹு அன்ஹா தம்பதியருக்கு பிறந்த ஆண் குழந்தை நோய்வாய்ப்பட்டிருந்தது. மருத்துவமனை வசதியில்லாத காலம் அது. எனவே வீட்டில் வைத்து சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தனர். இருந்தாலும் பலனின்றி ஒரு நாள் குழந்தை இறந்து விட்டான். அப்பொழுது அபூ தல்ஹா வீட்டில் இல்லை. வீட்டில் இருந்த மற்றவர்களிடம், நான் இந்த செய்தியை என் கணவரிடம் தெரிவிக்கும் வரை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டார் உம்மு ஸுலைம். பிறகு அந்த குழந்தையை குளிப்பாட்டி கஃனிட்டு வீட்டின் ஓரத்தில் வைத்து விட்டார். மாலை வீட்டுக்கு வந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு தன் மகனை பற்றி விசாரித்தார். இதற்கு முன் இருந்ததைப் போலன்றி அவன் மிகவும் அமைதியாகவும் சாந்தியாகவும் இருக்கிறான் என்று பதிலளித்தார் உம்மு ஸுலைம். கவலை குறைந்த அபூ தல்ஹா உணவு உண்டு முடித்த பின் தம் கணவரை மகிழ்விக்க தம்மை அலங்கரித்து கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டார் உம்மு ஸுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. அன்றிரவு கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காலையில்தான் கணவரிடம் விஷயத்தை கூறினார் உம்மு ஸுலைம்.
முடிவாக கூறினார், உங்களுடைய வெகுமதியை அல்லாஹுவிடம் தேடிக்கொள்ளுங்கள். உங்கள் மகன் இப்பொழுது அல்லாஹுவின் வசம். இந்த இழப்பில் மிகவும் வருத்தமடைந்து போனார் அபூ தல்ஹா. இத்தகு சோகத்தை யாரிடம் சொல்லி ஆறுதல் தேடுவது? விரைந்தார் அல்லாஹுவின் தூதரிடம். இழப்பையும் நடந்ததையும் விவரித்தார். உங்கள் இருவரின் அந்த இரவை அல்லாஹ் ஆசீர்வதிப்பானாக என்று வாழ்த்தினார்கள் நபி அவர்கள். முற்றும் நிறைவேறியது அந்த வாழ்த்துரை. இதைத் தொடர்ந்து கருவுற்ற உம்மு ஸுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அப்துல்லாஹ் என்ற மகனை பெற்றெடுத்தார். பின்னரும் அவருக்கு குழந்தைகள் பலர் பிறந்தனர். அவர்களுள் 10 பேர் குர்ஆன் முழுவதுமாய் ஓதி தேறியவர்கள். தாம்பத்தியம், இல்லறம், மரணம் என்பதன் இலக்கணமெல்லாம் வேறாக வாழ்ந்து கொண்டிருந்த சமூகம் அது. மாசுபடிந்த இன்றைய நம் சூழல் பல விஷயங்களை தலைகீழாக்கி வைத்துள்ளது. சபிக்கப்பட்ட ஷைத்தான் இருக்கிறானே, அவனது தலையாய பணி என்ன? ஆகுமானதை ஆகாததாக்கி தடுக்கப்பட்டவற்றை கவர்ச்சியாக்கி காட்டுவது. அதன் பலன் கவர்ச்சி, அலங்காரம் என்பதெல்லாம் கணவரை தவிர பொது பார்வைக்கு கடைவிரிக்கும் கொடுமை ஒருபுறம். தம் தேவைகளை ஹலாலான தாம்பத்திய வட்டத்தை மீறி தேடி அலையும் ஆண் பெண்ணின் ஹராமான போக்குகள் மறுபுறம். குடும்பங்களை, சமூகத்தை அழித்து கொண்டிருக்கும் மாபெரும் புற்று இது. போர்க்காலங்களில் களைத்து அடுப்படியில் அடங்கிவிடவில்லை உம்மு ஸுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. பெண்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள அனுமதி வரையறைக்கு உட்பட்டு களங்களில் வீர பவனி வந்த பெண்மணி அவர். ஹுனைன் போரின் போது முஸ்லிம் படைகளுடன் கலந்து கொண்டு பயணம் புரிந்தார் அவர். இடையில் உடைவாள். அதை கண்ட அபூ தல்ஹா நபி அவர்களிடம் சென்று, அல்லாஹுவின் தூதரே, இதோ பாருங்கள், உம்மு ஸுலைம் உடைவாள் ஒன்றை வைத்திருக்கிறார் என்றார். அதற்கு ஆம், வாய்ப்பு கிடைத்தால் அல்லாஹுவின் விரோதிகளின் குடலை குத்தி கிழிப்பேன் என்று விரைந்து பதில் வந்தது உம்மு சுலைமிடமிருந்து. இந்த நபித்தோழியிடம் வீரம் அடுக்களையில் முடங்கிவிடவில்லை. தம் தியாக வாழ்வினால் பல நபிமொழிகளை அறிவித்து ஹதீஸ் நூல்களிலும் பதிவாகி போனார் உம்மு ஸுலைம் ரலியல்லாஹு அன்ஹா.